மரியாதைக்குரிய அண்ணன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றோம். அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் மாம்பழம் சின்னம். அந்த சின்னத்தில் நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், கடந்த காலங்களில் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்கு வருவது வந்து வந்தபோது ஊரில் இருக்கின்ற அனைவரும் ஒன்று கூடி கோயிலில் எங்களை உட்கார வைத்து நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே ஒரு சிலர் மாற்று கருத்தையும் சொன்னார்கள். இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து இந்த கிராமத்திற்கு அடிப்படை வசதிகள் என்ன தேவையோ இவர்கள் கேட்கின்ற அனைத்து வசதிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பரிசல் ஓட்டுவதிலே சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனையில் நீண்ட காலம், இரண்டு ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை நீடித்துக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் கடந்த முறை பரிசல் தண்ணீர் அதிகமாக வரும்போது பரிசல் ஓட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையிலே அப்போது அமைச்சராக இப்போது அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய கே பி அன்பழகன் அவர்களும் நாங்களும் எங்களுடைய கட்சியுடைய நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பரிசல் ஓட்டிகளுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைத்திருக்கின்றோம். இனி வரும் காலங்களிலும் எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கின்றவர்கள் தான் தீர்க்க முடியும், மற்றவர்கள் யாரும் தீர்க்க முடியாது. மரியாதைக்குரிய அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னார்கள். நாங்கள் இந்த கூட்டணி வளமான கூட்டணி, நாங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு உயர்வதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொன்னார். ஆனால் நான் இன்னொன்றையும் சொல்லுகின்றேன். இங்கே நிற்கின்ற நமது ஒரு வேட்பாளர் ஒரு கட்சியுடைய தலைவர். அவர் நினைத்தால் இங்கிருந்து முதலமைச்சரிடம் பேசலாம், அவர் நினைத்தால் இங்கிருந்து அமைச்சரிடம் பேசலாம், அவர் நினைத்தால் இங்கிருந்து மோடியிடமும் பேசலாம். ஆனால் நம்மை எதிர்க்கின்ற வேட்பாளர் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் என்ன பொறுப்பில் இருந்தார், அவர் என்ன சர்வீஸ் செய்தார், அவர் குடும்பம் என்ன கட்சியில் என்னென்ன கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே நீங்கள் ஒரு கட்சியுடைய தலைவருக்கு வாக்களித்து அவர் வெற்றி பெற்றால் இந்த தொகுதி முன்னேறும், இந்த பகுதி முன்னேறும், இந்த கிராமம் முன்னேறும். அதன் அடிப்படையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் எவ்வாறு உதவிகரமாக இருந்து எவ்வாறு நீங்கள் வாக்களித்தீர்களோ அதே போல தொடர்ந்து எங்கள் கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொண்டு, வருகின்ற காலகட்டத்தில் வருகின்ற காலகட்டத்தில் இங்கு இருக்கின்ற சமையல் செய்பவர்களானாலும் சரி, பரிசல் ஓட்டிகளானாலும் சரி, இல்லை எண்ணெய் தேய்ப்பவர்களானாலும் சரி, அனைவருக்குமே நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தான் மீண்டும் உதவி செய்ய முடியும். இதை கருத்தில் மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் மாங்கனி சின்னத்திற்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஒரு லட்சம், குறைஞ்சது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களுடைய பாதம் பணிந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.